அன்புள்ளம் கொண்ட V Astro TV நேயர்களே வணக்கம். நான் உங்கள் அறிமுக ஜோதிடர் வெங்கடேஸ்வரன். இப்ப நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்னா சுக்கிர பெயர்ச்சியை பத்தி பார்க்க போறோம். சுக்கிர பகவானானவர் துலா ராசியிலிருந்து கார்த்திகைன்னு சொல்லக்கூடிய விருச்சக ராசிக்குள்ள நவம்பர் மாதம் இருபத்தி ஆறாம் தேதி, தமிழுக்கு சொல்ல போனா கார்த்திகை பத்தாம் தேதி சுக்கிர பகவான் துலாத்திலிருந்து விருச்சகத்துக்கு பயிற்சி ஆகிறார். இப்படி பயிற்சி ஆகும் போதுல என்னென்ன மாற்றங்கள் பொதுவா நிகழும்னு பார்த்தோம்னா, இப்ப கொஞ்ச நாளைக்கு முன்னாடி நம்ம பேசியிருப்போம் ஐடி செக்டர் விழுகிறத பத்தியும், அதே மாதிரி சுக்கிரன் ஆட்சி பலத்துக்கு வரனால ஐடி செக்டர் நல்லா வளர்ந்துருக்கு அப்படிங்கிறத பத்தியும். இப்ப இன்னும் கொஞ்சம் அட்வான்ஸ்டா போகும். இப்ப வேலை இல்லா திண்டாட்டம், வேலை இல்லாதவர்களுக்கும் வேலை கொடுக்கும் சூழ்நிலைக்கு வருது. திரும்பவும் அந்த கம்ப்யூட்டர் ரிலேட்டடான விஷயங்கள்லாம் அப்கிரேட் ஆகும். ஏன்னா சுக்கிரன் தான் கம்ப்யூட்டர். அந்த கம்ப்யூட்டர் சம்பந்தப்பட்ட படிப்பு படிச்சவங்க அந்த லைன்ல இருக்கிறவங்களுக்குலாம் அதிகப்படியான வேலைகளை கொடுக்கிற சூழ்நிலைகள் நடக்கும். அதே மாதிரி பொருளாதார ரீதியா இந்தியா மிகப்பெரிய லெவல்ல போகும். இது எப்படின்னா போர் சம்பந்தப்பட்ட அமைப்புகளாலே ஏதோ ஒரு சூழ்நிலை, ஏதோ ஒரு சந்தை, ஏதோ ஒரு தாக்கம், இந்த அமைப்புகளாலே பொருளாதார ரீதியா முன்னிலையில இருக்கிற ஒரு சூழ்நிலைகள் நடக்கும். ஏன்னா சுக்கிரன் வந்து ஆட்சி பலம் விருச்சகத்துக்குள்ள வரும்போதிலே, விருச்சகம் யாரோட ராசி, மோடியோட ராசி அப்படிங்கும் போதுல அந்த அமைப்பின்படி இவர் எடுக்கும் முடிவுகள் அனைத்தும் சரி, நாட்டின் தலைவர் வந்து எடுத்த முடிவுகளும் அனைத்தும் சரி அப்படிங்கிற ஒரு சூழ்நிலைக்கு கொண்டு வந்து மிகப்பெரிய லெவல்ல கொண்டு வரும். அவங்களுக்கு தான் இந்த காலகட்டம் கார்த்திகை பத்துக்கு மேல அந்த நாட்டின் வளர்ச்சி கடுமையா இருக்கும், பெரிய லெவல்ல இருக்கும். என்னன்னு சொல்ல போனா பொருளாதார ரீதியா மிகப்பெரிய உயரத்தை தொடும் அப்படிங்கிறதே சொல்லலாம். அதே மாதிரி போர் அமைப்புகளாலதான் இந்த பொருள், அதாவது போரோ சண்டையோ இல்ல கடன் சம்பந்தப்பட்ட அமைப்புகள் ஏதோ ஒண்ணு, ஒரு ஒரு இக்கு ஏதாவது ஒண்ணு நம்ம குறை சொல்ற மாதிரி இருக்கும். அந்த குறையாலதான் இத்தனை நாள் நம்ம அதை குறையாவே நினைச்சிருப்போம். அந்த குறைகளாலே இவ்வளவு தூரம் வளர்ச்சி நம்ம அடைஞ்சிருக்கோம் அப்படிங்கிறத பேசுற மாதிரியும் சொல்ற சூழ்நிலை வரும். அதே மாதிரி உம் பழங்கால கட்டிடங்கள், பழைய கட்டிடங்கள், பழங்கால கோயில்கள், இன்னும் வெளியில தெரியாத விஷயங்கள் நிறைய இருக்கும் பாத்தீங்களா, அதெல்லாம் வெளியில வரும். காரணம் என்ன, குரு வக்ரமாயி மிதுனத்துல இருக்கும் போதுல காற்று ராசியில குரு வர்றாரு வக்ரமாயி கார்த்திகை மாசத்துல. அப்படிங்கும் போதுல கண்ணுக்கு தெரியாத விஷயங்கள் கூட ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட துறையில கண்ணுக்கு தெரிகிற அமைப்பு, இந்த மாதிரி விஷயங்கள் நிறைய நடக்கும். ஆச்சரியங்களான விஷயங்களும் நடக்கும். சரிங்களா? இது உலக ரீதியா. இப்ப பாங்க பன்னெண்டு ராசிகளுக்கும் எப்படி இருக்கு அப்படிங்கிறத பார்ப்போம். கடகராசி என்பர்களே, ராசிக்கு ஐந்தாம் இடத்தில் சுக்கிர பகவானின் சஞ்சாரம். இந்த அமைப்பானது உங்களுக்கு மன மகிழ்ச்சியையும் சந்தோஷத்தையும் கொடுக்கிற அமைப்பு. இன்னும் சொல்ல போனா ராசிக்கு பதினோராம் அதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் ராசிக்கு ஐந்தாம் இடத்துலையும், அதே மாதிரி ராசிக்கு நாலாம் அதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் ராசிக்கு ஐந்தாம் இடத்துலையும் வருவது எப்படின்னா, பூமி சம்பந்தப்பட்ட அமைப்புகள்ல உங்களுக்கு வரவையும் ஆதாயம், ஏன்னா நாலு பதினோராம் அதிபதி லாபத்தையும் பூமியையும் குறிக்கக்கூடிய பகவான் ஐந்தாம் இடத்துல. அப்ப பூர்வீக சொத்து உங்களை தேடி வர வேண்டும். அது மூலியமா கோர்ட்டு கேசுகள் இருந்தாலுமே உங்களுக்கு சாதகமா தீர்ப்பு வர்ற அமைப்பு. இதோட முக்கியமான விஷயம், அஹ் குழந்தைகளால் ஒரு நல்ல பெயர், மதிப்பான பெயர், கௌரவமான பெயர், நல்லா படிக்கிற ஸ்டூடெண்ட் அப்படிங்கிற இது வந்து உங்க பசங்களை புகழ்ந்து பேசுவாங்க. அதாவது உங்க குழந்தைகளால் புகழ் உங்களை தேடி வரும் அப்படிங்கிறத சொல்லலாம். அதே மாதிரி சுக்கிரன் ராசிக்கு ஐந்தாம் இடத்துல இருக்கிறனால குலதெய்வம் கோயிலுக்கு போறதுக்கு வாய்ப்பு இருக்கிறவங்க இந்த காலகட்டத்துல போயிட்டு வாங்க. குறிப்பா பெண் குலதெய்வமாக இருப்பவர்கள் போயிட்டு வர்றது ரொம்ப விசேஷம். ஆணோட பெண் தெய்வம் குலதெய்வமாக இருக்கும் பட்சத்தில் போயிட்டு வர்றது அற்புதமான காலகட்டம். ஏன்னா சுக்கிரன் தான் எல்லாருக்குமே தன் குலதை குலத்தை குறிக்கும். இப்ப குலம் கோத்திரம் இந்த பிரிவினையை உருவாக்குறதே சுக்கிரன் தான். அதாவது சுக்கிரன் உருவாக்கி அதுல அந்த கட்டுமான பணியை உருவாக்குறது செவ்வாய். அதாவது இப்படித்தான் இருக்கணும், இந்த மாதிரி நடந்துக்கணும் அப்படின்னு ஒரு ஒரு ரூல்ஸை கொண்டுட்டு வர்றது செவ்வாய், அதை கடைபிடிக்கிறது புதன். இப்படி ஒவ்வொரு ஒவ்வொரு கிரகமும் ஒவ்வொரு கேட்டகரியில வராங்க. சுக்கிரன் செவ்வாய் ரெண்டுமே சேர்ந்து ஐந்தாம் இடத்துல இருக்கிறனால உங்களோட குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு வரனால உங்களுக்கு ஒரு நல்ல சப்போர்ட், ஒரு ஆறுதல், ஒரு தைரியம், தன்னம்பிக்கை எல்லாமே கொடுக்கும். இந்த சுக்கிர பயிற்சி உங்களுக்கு பாதிப்பான பயிற்சின்னு சொல்ல முடியாது, சாதகமான பயிற்சி. என்னன்னு சொல்ல போனா ஆடம்பரமா நீங்க இருக்கிறதுக்கான சூழ்நிலைகள் வரும். ஆடம்பரமா இருக்கிறதுக்கான சூழ்நிலை, கையில காசு இருக்கலாட்டியும் கடன் வாங்கி செலவு பண்ணுவீங்க அப்படின்னு சொல்ல முடியாது. பட் ஆனா பிறர், இப்ப நீங்க கார்ல போகணும், அது உங்க காரா இருக்கணும்னு அவசியம் இல்லை. அடுத்தவங்க வாங்க நான் இங்கதான் போறேன், நீங்க என் கார்ல ஏறுங்க அப்படின்னு சொல்ற சூழ்நிலை. அடுத்தவங்களோட பொருளை நீங்க பயன்படுத்திக்கணும்னு நினைக்க மாட்டீங்க. பட் ஆனா அவங்களே கொடுப்பாங்க, இந்தாங்க பயன்படுத்திக்கங்க, நீங்களே வச்சு பயன்படுத்திங்க. இப்போ ஒண்ணும் இல்லை, ஆஹ் உங்க சொந்தக்காரங்க யாராவது சிங்கப்பூர் போறாங்க, நான் அங்கேயே செட்டில் ஆகணும்னு நினைக்கிறேன் அப்படிங்கிறாங்க. உங்க கையில அந்த அவங்க பார்க்க வேண்டிய சொத்துக்கள் வீடுகள் எல்லாத்தையும் கொடுத்துட்டு நீங்க நிர்வாகம் பாருங்க, நான் அங்க போயிட்டு வரேன், இங்க இருந்து ஏதாவது ஒரு ப்ராப்ளம்னா நீங்க எனக்கு போன் அடிங்க நான் வரேன் அப்படிங்கிற மாதிரி அனைத்து நிர்வாகத்தையும் உங்கள்கிட்ட கொடுப்பாங்க. அதாவது நீங்க உங்களுக்கு சொந்தமான பொருள் கிடையாது, பிறருடைய பொருளை அனுபவிக்கும் தன்மை உடையது. அதை இதை இப்படியும் சொல்லலாம். இப்ப வந்து ஒரு லட்ச ரூபா உங்க கையில பணம் கொடுத்துருப்பாங்க, ஒரு மூணு மாசம் கழிச்சு வாங்கிக்கிறேன்பாங்க. அந்த மூணு மாசத்துக்குள்ள அந்த பணத்தை ஒரு ரொட்டேஷன் விட்டு ஏதோ ஒரு ரூபத்துல ஃபைனான்ஸ் மாதிரியாவோ இல்ல நகை மாதிரியாகவோ ஏதோ ஒரு ரூபத்துல அந்த பொருளை உங்களுக்கு முதலீடு மாதிரி மாத்தி கரெக்ட் பண்ணி கொண்டு வருவீங்க. ஸோ இந்த அமைப்பு கடகராசிக்கு பலமா இருக்கு அப்படிங்கிறத சொல்லலாம். நாலாம் அதிபதி ஐந்தாம் இடத்துல இருக்கிறனால குழந்தைகள் படிப்பு சம்பந்த வித்திய வித்திய விஷயத்துல ரொம்ப கெட்டிக்காரத்தனமா இருப்பாங்க. படிச்சு பாஸ் ஆகுறவங்களே ஏதோ ஒரு ரூபத்துல பாஸ் ஆயிடுவாங்க. அந்த மாதிரி அமைப்புகள்லாம் நிறைய கொடுக்கும். ஏன்னா சுக்கிரன் கஷ்டப்படாது, ஜாலியா இருந்துகிட்டே எல்லா வேலையும் பார்க்கணும்னு நினைக்கிறது. அப்ப ஜாலியா இருந்துகிட்டே எல்லா வேலையும் பார்க்கறவங்க படிச்சு பாஸ் ஆகாங்களோ இல்லையோ ஏதோ ஒரு ரூபத்துல பாஸ் ஆயிடுவாங்க அப்படிங்கிற ஒரு அமைப்பை கொடுக்கும். சரிங்களா? அதே மாதிரி நீண்ட நாட்களாக திருமணம் இல்லாத அமைப்பு இருக்கிறவங்க திருமண வாய்ப்பு கை கொடுக்கும். பதினோராம் இடத்து அதிபதி ராசிக்கு ஐந்தாம் இடத்துல இருக்கிறனால வாழ்க்கை இழந்தவர்களுக்கும் இந்த காலகட்டத்துல திருமணத்தை கொடுக்கும். வாழ்க்கை இழக்கலை நான் புதுசா ஸ்டார்ட் பண்ண போறேன் அப்படிங்கிறவர்களுக்கும் திருமணம், அனைத்து வகையானவர்களுக்கும் திருமண வாழ்க்கையை இந்த காலகட்டத்துல கொடுக்கும். ஏன்னா ராசிக்கு ஐந்துல நல்லது கெட்டதெல்லாம் யோசிக்காது, கொடுக்கணும்னு நினைச்சிட்டேன் கொடுத்துட்டேன் அப்படிங்கிற ஒரு தன்மையில இந்த கடகராசினருக்கு இந்த காலகட்டத்துல வாழ்க்கை அமையும் அப்படிங்கிறதெல்லாம் நிறைய இருக்கு. இப்போ வாங்க நட்சத்திர ரீதியான பலன்களை பார்ப்போம். புனர்பூச நட்சத்திரக்காரர்கள். புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு மட்டும் நட்சத்திராதிபதி வக்ரம் பெற்றதுனால் மட்டுமே இவ்வளவு குறைகளையும் சொல்ல போறேன். இவ்வளவு நேரம் கரெக்டா தானே சொல்லிட்டு வந்தேன், எனக்கு மட்டும் ஏன் இப்படி தப்பு தப்பா சொல்றேன்னு சொல்லாதீங்க தயவு செஞ்சு. நட்சத்திராதிபதி வக்ரம் கொடுப்பது போல் கொடுத்து எடுத்துக்கும். சுக்கிரன் கொடுக்குற மாதிரி கொடுத்து எடுத்துக்கும். பொதுவாக குருக்கும் சுக்கிரனும் ஆகாது, பகை கிரகங்கள் தான். அந்த கொடுக்குற மாதிரி கொடுத்து எடுத்துக்கும். எப்படி கொடுக்குற மாதிரி கொடுத்து எடுத்துக்கும்? ஒரு ஆடம்பரமா கொடுக்குற மாதிரி. இப்போ மூணு மாசத்துல கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி சொன்னேன், மூணு மாசத்துக்கு பணத்தை பத்திரமா வச்சுக்கோங்க அப்படிம்பாங்க. மூணு மாசத்துல கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லி அவங்க கொடுத்தவங்களே பத்து நாள்ல திருப்பி வாங்குவாங்க. மனசை சங்கடப்படுத்துற மாதிரி, ஆசைகள் நிறைவேறாத தன்மை, ஆசைகள் நிறைவேறாது, கொடுத்த வாக்குறுதிகளை காப்பாற்ற முடியாது, தேவையில்லாத பண நஷ்டம், மன நஷ்டம், வீண் விரயம், இந்த மாதிரி அமைப்பு. பெண்களாக இருக்கும் பட்சத்தில் சுக்கிரன் சம்பந்தப்பட்ட விஷயங்களான பாலின சுரப்பிகள், ஆண்களுக்கும் சரி பெண்களுக்கும் சரி ரெண்டு பேருக்குமே பாலின சுரப்பிகள் கடுமையா பாதிக்கப்படும். மற்றபடி கிட்னி அதெல்லாம் சொல்ல மாட்டேன், பாலின சுரப்பிகள் அது மட்டும்தான் பாதிக்கப்படும். அதே மாதிரி இதனால தேவையில்லாத கணவன் மனைவிக்கு கருத்து வேறுபாடுகள் ஏற்படும், மனக்கசப்புகள் ஏற்படும். பாலின சுரப்பிகள் வீக்காதனாலே மனக்கசப்புகள் உங்களுக்கு ஏற்படும், வேற எதுவும் வராது. திருப்திப்படுத்த முடியாதனால தானே சிக்கலே வருதுங்கிற மாதிரி உள்ள சூழ்நிலைகள்லாம் நடக்கும். ஸோ இதை மட்டும் கொஞ்சம் கவனமா பார்த்துக்கோங்க. இதுக்கு என்ன பண்ணலாம், வெண்டைக்காய் வாழைக்காய் இதெல்லாம் கொஞ்சம் அதிகமா சாப்பிட்டீங்கன்னா, முருங்கைக்காய் இதெல்லாம் சாப்பிட்டீங்கன்னா இது சம்பந்த ஏதாவது இது யாருக்குன்னா புதுமண தம்பதியர்களுக்கு. ஏன்னா புதுமண தம்பதியருக்கு இந்த மாதிரி ப்ராப்ளம் வந்துச்சு லைஃபே டோட்டலா அவுட் அப்படிங்கிற மாதிரி வந்துடும். ஸோ அந்த மாதிரி சூழ்நிலைகள்லாம் வரக்கூடாதுன்னா இந்த மாதிரி உள்ள ஆகாரங்கள் கரெக்டா எடுத்துக்கிட்டீங்கன்னா பாதிப்பு இருக்காது. சுக்கிரன் உங்களுக்கு சாதகமாக இல்லை, இதற்கு காரணம் உங்கள் நட்சத்திராதிபதி வக்ரம் பெற்றதே, வேற எதுவுமே இல்லை. குடும்ப வாழ்க்கைக்கு சரியா இல்லை, பொருள் வாழ்க்கைக்கு நல்லா இருக்கு. தேடி போற பண விஷயங்கள், ஆஹ் இந்த மாதிரி விஷயங்கள்லாம், பணம், காசு, நகை, ஆஹ் காரு, இது எதுன்னு இந்த ஆடம்பரத்துக்கு தேவையான அனைத்து விஷயங்களும் கிடைக்கும். குடும்ப வாழ்க்கைக்கு இல்லற சுகத்திற்கு இது பத்தாத சுக்கிர பெயர்ச்சி. அதனால புதுமண தம்பதியர்களாக இருக்கும் பட்சத்தில் கொஞ்சம் பார்த்து கரெக்டா உணவு ஆகாரங்களை எடுத்துக்கிட்டு சரி பண்ணிக்கோங்க, சரிங்களா? மற்றபடி எந்த குறையும் இருக்காது அப்படிங்கிறதே சொல்லலாம். அதே மாதிரி உங்க தொழில் நல்லா இருக்கும் அப்படிங்கிறதையும் சொல்லலாம். ஆஹ் மாணவர்களாக இருக்கும் படிக்கிற விஷயங்கள்ல கொஞ்சம் அசட்டுத்தனம் வரும், கொஞ்சம் கவனமா இருங்க, சரிங்களா? அடுத்து பூச நட்சத்திரக்காரர்கள். பூச நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரையும் நட்சத்திராதிபதி வக்ர நிவர்த்தி அடைய போறார்.
இன்னும் சொல்ல போனா பத்தாம் தேதி அஞ்சுக்குள்ள வர்றார், பன்னெண்டாம் தேதி வக்ர நிவர்த்தி அடைகிறார் சனி பகவான். அப்படிங்கும் போதுல இந்த அமைப்பு உங்களுக்கு பலவிதமான ஏற்றங்களை கொடுக்கும். கைக்கு பணம் தேடி வரும். பணம் ஒண்ணு ரொம்ப நாளா வரணும் வரணும்னு நினைச்சிட்டு இருப்பீங்க, அந்த பணம் உங்களுக்கு தேடி வரும். பூர்வீக சொத்து அமைப்புகள்ல எதுவும் வாக்குவாதங்கள் பிரச்சனைகள் இருந்தாலுமே அதெல்லாம் உங்க கைக்கு வரும், தேடி வரும். தொழில்ல உள்ள வருமானங்கள் அனைத்தும் கிடைக்கும். புதுசா எதுவும் தொழில்துறை தொடங்கணுங்கிற எண்ணங்கள்லாம் தோணும். அதாவது இத்தனை நாட்களா கூடவோ குறைச்சோ கொஞ்சம் சங்கடத்திலேயே ஓட்டிட்டு இருந்திருப்பீங்க. சனி வக்ர நிவர்த்தி அடைகிறதுனால, உங்க நட்சத்திராதிபதி வக்ர நிவர்த்தி அடைகிறதுனால குறைகள் எல்லாம் பறந்து போயிருச்சு, காணாம போயிருச்சு. வருமானத்தை தேடி ஓட போறேன், லாபத்தை தேடி ஓட போறேன் அப்படிங்கிற மாதிரி அமைப்பு. பல பேருக்கு குருவா இருப்பீங்க. இப்ப திருமணமாகாத ஆணா இருந்தாலும் சரி, திருமணமாகாத பெண்ணா இருந்தாலும் சரி, திருமண அமைப்பு நடக்குதோ இல்லையோ அது ரெண்டாம் கட்டம். திருமண அமைப்புலாம் ரெண்டாம் கட்டம். ஆனா அவங்க எல்லாம் ஒரு வழிகாட்டி மாதிரி இருப்பீங்க. வழிகாட்டி மாதிரினா லைஃப்ல எப்படி, அதாவது உங்களுக்கு மேரேஜே இருக்காது, மேரேஜை பத்தின அனைத்து விஷயங்களும் தெரிஞ்ச மாதிரி நீங்க வழிகாட்டி மாதிரி பேசுவீங்க. இப்படி இருக்கணும், அப்படி இருக்கணும், இந்த மாதிரி கொண்டு வரணும் அப்படிங்கிற மாதிரி. அதே மாதிரி டீம் லீடரா இருப்பீங்க. டீம் லீடர் ஆகிறதுக்கு சூழ்நிலைகள்லாம் வரும். அதாவது என்னன்னு சொல்ல போனா ஐடி செக்டர்ல பதவி உயர்வு இல்ல பதவி உயர்வுக்கு சமமான பதவிகள், வழிகாட்டுதல், ஒரு குருவா இருப்பீங்க எல்லாருக்கும். சுக்கிரன் வந்து உங்களை குருவா மாத்தும். இந்த மாதிரி இருங்க, இப்படி இருந்தா உங்களுக்கு லைஃப் நல்லா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி. அதே மாதிரி இப்ப நிறைய பேர் யூடியூப்ல வீடியோ போடுவாங்களா, டெக்னாலஜி ரிலேட்டடான வீடியோ, ஐடில இருக்கவங்க, அந்த மாதிரி கூட நீங்க சமயத்துல சூழ்நிலை உருவாகலாம் உருவாகலாம். அதாவது நம்ம ஏன் நமக்கு தெரிஞ்ச நாலேஜை ஷேர் பண்ணக்கூடாது, யூடியூப்ல இது பண்ணா அது ஒரு இன்கம் சோர்ஸ் தானே அப்படிங்கிற ஒரு மனநிலை வரலாம். ஸோ மொத்தத்துல உங்களுக்கு தெரிஞ்சதை நாலு பேருக்கு ஷேர் பண்ணுவீங்க, அதிகமான நாலேஜ் உங்கள்ட்ட இருந்து வெளியில வரும் அப்படிங்கிறது. அதாவது நீங்க வந்து உங்களை முட்டாள்னு நினைச்சவங்க கூட இந்த காலகட்டத்துல உங்களை புத்திசாலி, பெருமையான ஆளு, பெருமிதத்துக்குரிய ஆளு அப்படின்னு சொல்ற அளவுக்கு சூழ்நிலைகள் நடக்கும். அதுல எந்த மாற்றமும் இல்லை. அதே மாதிரி தந்தையின் பொறுப்புகளை நீங்க எடுத்து செய்யற மாதிரி உள்ள சூழ்நிலைகள், தந்தைக்கு எல்லா காரியங்களும் நீங்க செய்யற மாதிரி உள்ள சூழ்நிலைகள் அதெல்லாம் நடக்கும். ஸோ இதை மட்டும் கொஞ்சம் கவனமா பார்த்துக்கோங்க. தாயாரோட உடல்நிலைக்கு எந்த பாதிப்பும் இருக்காது. அதே மாதிரி மாணவர்களாக இருக்கும் பட்சத்தில் படிப்புல எந்த குறையும் இல்லை, எல்லாம் அற்புதமா இருக்கு. வாழ்க்கை இழந்தவர்களுக்கு ஒரு சில புதிய மாற்றங்கள்லாம் கிடைக்கும். ஏமாந்துட்டே நினைக்கிறவங்களுக்குலாம் நல்ல முன்னேற்றங்கள் கிடைக்கும். பணத்தை இழந்தவங்களுக்கெல்லாம் திரும்பி பணம் கிடைக்கும் அப்படிங்கிற அமைப்புகள். ஸோ இதெல்லாம் எந்த குறையும் இல்லை. சரிங்களா? அடுத்தது ஆயில்ய நட்சத்திரக்காரர்கள். ஆயில்ய நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரை நட்சத்திராதிபதி புதன் பத்த பதினாலாம் தேதி வரையும் வக்ரமா இருக்காருங்கிறத மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. கார்த்திகை பதினாலு வரையும், பத்தாம் தேதி உள்ள வராரு சுக்கிரன், பதினாலாம் தேதி வரையும் புதன் வக்ரமா இருக்காரு. ஸோ நாலு நாளைக்கு சுக்கிர பெயர்ச்சி பெரிய லெவல்ல வேலை செய்யாதுன்னு தான் சொல்லுவேன். ஒர்த்லெஸ்ஸா இருக்கும் அப்படின்னே சொல்லலாம். திருமண அமைப்புகளே கைவிட்டு போகும். அதாவது பேசி இந்த பையனுக்கு இந்த பொண்ணு அப்படின்னு பேசி முடிச்சதே கைவிட்டு போகலாம். ஏதோ ஒரு காரணத்தினால, சூழ்நிலையாலோ பேச்சுவார்த்தைகளாலோ கையை விட்டு போற அமைப்பு. காதல் சம்பந்தப்பட்ட விவகாரங்களெல்லாம் ரொம்ப கவனமா இருக்கணும்.
பொதுவா ஆண்களாக இருந்தா பெண்கள் சம்பந்தப்பட்ட விஷயத்தை பத்தி பேசுனாங்கன்னாவே ஓடி போயிடுறது நல்லது. அதே மாதிரி இந்த காலகட்டத்துல பெண்களும் பியூட்டி பார்லர் அழகுபடுத்திக்கிற விஷயங்கள்ல கொஞ்சம் கவனமா இருங்க. தேவையில்லாத மேக்கப்பை போட்டுட்டு அப்புறம் என் ஸ்கின்ல அந்த ப்ராப்ளம் வந்துருச்சு இந்த ப்ராப்ளம் வந்துருச்சுன்னு ஸ்கின் டாக்டரை போய் பார்க்கறோங்கிற மாதிரி மாத்திக்காதீங்க. காரணம் என்ன, சுக்கிரன் உங்களுக்கு மற்ற ரெண்டு நட்சத்திரக்காரங்களுக்கும் சுக்கிரன் பகையா இருந்தாலும் வழிகாட்டுதல் மாதிரி இருக்கு. உங்களுக்கு எப்பவுமே ஒழுங்கா வேலை செய்யாது. புதனோட கன்னி வீட்டுலதான் சுக்கிரன் நீச்சமாகிறார். அப்ப உங்கள்கிட்ட நீச்சமாகிறாருன்னு அமைப்பு. சோ உங்களை அழகுபடுத்திக்கிறேன், பிரம்மாண்டமா காட்டுறேன், ஆடம்பரமா காட்டுறேன் அப்படின்னு எதுவும் எதிர்பார்த்து பண்ணிடாதீங்க. அப்படி பண்ணீங்கன்னா அது உங்களை ஹாஸ்பிட்டல் ஸ்கின் டாக்டர் கிட்ட கொண்டு போற அளவுக்கு சூழ்நிலையை உருவாக்கிடும். தொழில்துறை அருமையா இருக்கும். தொழில், பணம், முதலீடு சம்பந்தப்பட்ட அமைப்புகள் இதுல நல்லா இருக்கு. ஹெல்த் கேர்ல ரொம்ப கவனமா பாத்துக்கிற மாதிரி தான் இந்த சுக்கிரன் இருக்கு. ஹெல்த் கேர் விஷயங்கள் எல்லாமே ஜீரோ அப்படிங்கிற மாதிரி கொண்டு வந்துச்சு. அப்ப பாலின சுரப்பிகள் பிரச்சனை, ஆஹ் ஸ்கின் சம்பந்தப்பட்ட பாதிப்பு, ஆஹ் தோள்பட்டை, அதாவது புஜங்கள்னு சொல்லுவாங்க, தோள்பட்டை சம்பந்தப்பட்ட பாதிப்புகள், மார்பகம் சம்பந்தப்பட்ட பகுதிகளில் பாதிப்பு, முழங்காலுக்கு கீழே கணுக்கால் சம்பந்தப்பட்ட பாதிப்புகள், இதெல்லாம் உங்களுக்கு வரும். ஸோ இதெல்லாம் கொஞ்சம் பார்த்து அனுச கவனமா பகிர்ந்துக்கிட்டீங்கன்னா எந்த பாதிப்பும் இல்லை. ஃபுட்பால் பிளேயரா இருக்கிறவங்க, ஆயில்ய நட்சத்திரக்காரர்கள் இந்த காலகட்டத்துல ரொம்ப கவனமா இருங்க. எந்த பிளேயரா இருந்தாலும் சரி. ஏன்னா ஃபுட்பாலுங்கிறது கால் அதிகமா யூஸ் ஆகுறதுனால ஃபுட்பால் பிளேயரை சொல்றேன். காலை பயன்படுத்தி செய்யக்கூடிய அனைத்து வேலைகள்ல இருக்கிறவங்களும், இப்ப சாணி மிதிக்கிறவங்களும் காலை தான் பயன்படுத்துவாங்க, திடீர்னு கால் பிடிச்சிக்கும். ஸோ இந்த மாதிரி அமைப்புல இருக்கவங்க கணுக்கால் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல காலை அதிகமாக பயன்படுத்தி வேலை, டைலஸ் டைலஸ் அடிக்கடி பழைய மிஷினை வச்சிருக்கவங்க எல்லாம் கொஞ்சம் கவனமா இருக்கணும். புது மிஷின் தான் மோட்டர் மாதிரி வச்சு ஒரு ப்ரெஸ்ல பண்றாங்க. பழைய மிஷின் வச்சு பயன்படுத்துறவங்களுக்கு கால் பிடிக்கும், அந்த மாதிரி எல்லாம் விஷயங்கள் நடக்கும். ஸோ இதை கொஞ்சம் கவனமா பார்த்துக்கிறது நல்லது. சுக்கிரன் பொருள் வாழ்க்கைக்கு அற்புதமாகவும் உடல் சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு கொஞ்சம் பாதிப்பாகவும் இருக்கு. அதை கொஞ்சம் ஆயில்ய நட்சத்திரக்காரர்கள் கவனமா பார்த்துக்கிட்டா நல்லது. சரிங்களா? வீடியோ இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்தால் லைக்ஸ் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வேற எதுவும் ஜோதிடாசனிக்கு கீழே உள்ள நம்பருக்கு கால் பண்ணுங்க. நன்றி.